என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நல்ல நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். indrya muthu எனும் இந்த சிறிய தியானத்துல மறுபடியுமாக கீழ்ப்படிதலை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். கீழ்ப்படிதல், எப்படிப்பட்ட கீழ்ப்படிதலை தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார் என்பதை நம்ம தொடர்ந்து தியானிக்கிறோம். யாருக்கு கீழ்ப்படியணும்னு பார்த்தோம், எப்படிப்பட்ட கீழ்ப்படிதல் தேவை என்பதை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். நேற்று தினத்துல குறிப்பாக நம்முடைய கீழ்ப்படிதலிலே தேவன் அன்பை எதிர்பார்க்கிறார். அன்பு கூர்ந்து கீழ்ப்படுகிற ஒரு இருதயத்தை நமக்கு ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். அப்படிப்பட்ட இருதயம் நமக்குள் இருக்கிறதா என்பதையும் ஆண்டவர் இன்றைக்கு தேடி கொண்டிருக்கிறார். அன்போடு கீழ்ப்படிவோம். மறுபடியுமாக 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரத்தின் 22ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம். இங்கு ஆண்டவர் நம்மிடத்திலே அந்த செவி கொடுத்தலை, கீழ்ப்படிதலை எதிர்பார்க்கிறார். அவர் சொன்னா நன்மையோ தீமையோ கீழ்ப்படிந்துதான் ஆக வேண்டும். அவர் சொன்னால் நாம் செய்து ஆக வேண்டும். காற்றே அவர் சொற்படி செய்கிறது என்று வாசிக்கிறோம் இல்லையா? இயேசு கட்டளையிட்ட உடனே பிசாசு உடனே அந்த மனுஷனை விட்டு வெளியே சென்றது என்று பார்க்கிறோம். இப்படி ஆண்டவர் கீழ்ப்படிதலிலே பாருங்க, காற்றும் கடலும் அவருக்கு கீழ்ப்படுகிறது என்று சொல்லுகிறார். இப்படி உலகமே அவருக்கு கீழ்ப்படியும் போது அவர் சாயலின்படி படைக்கப்பட்ட நீங்களும் நானும் எவ்வளவு அதிகமாய் கீழ்ப்படிய கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு தேவன் கீழ்ப்படிதலிலே இன்னொரு காரியத்தையும் எதிர்பார்க்கிறார். உங்களோடு கூட நான் வேதத்திலே இருந்த அந்த வசனத்தை காட்ட விரும்புகிறேன். அப்போஸ்தலர் நடபடிகள் 9ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் நடபடிகள் 9ஆம் அதிகாரம் 6வது வசனம். அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் என்றான். அதற்கு கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றான். இங்கே சவுலை தமஸ்கு வீதியிலே கர்த்தர் சந்தித்தார். சபையை துன்பப்படுத்தி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அங்கே ஏற்றுக்கொண்டவர்களை எல்லாம் அதிகமாக உபத்திரவப்படுத்தின இந்த சவுலை கர்த்தர் சந்திக்கிறார். சந்தித்த உடனே இவன் கேட்ட முதல் கேள்வி என்ன தெரியுமா? நீர் யார்? அடுத்த கேள்வி என்ன தெரியுமா? நான் என்ன செய்ய நீர் சித்தமாய் இருக்கிறீர்? பாருங்க, ஆண்டவர் சந்தித்த உடனே ஆண்டவரே எனக்கு இதை தாரும் அதை தாரும் சொல்லி ஆண்டவர்கிட்ட அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை வைக்காம இந்த சவுல் தமஸ்கு வீதியில பேசின அந்த வார்த்தையை பாருங்க, நான் என்ன செய்ய நீர் சித்தமாய் இருக்கிறீர். பிரியமானவர்களே, ஆண்டவரிடத்துல உடனே ஒரு பதிலை பெற்றுக்கொள்ளுகிறான். நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, அங்கே நீ செய்ய வேண்டியதை உனக்கு சொல்லப்படும்னு சொன்ன உடனே மறு கேள்வியே கேட்கல. இந்த சவுல் வாழ்க்கையில நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான பாடம் என்னன்னா, கர்த்தர் சொல்ல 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 அவன் கேள்வியே கேட்கவில்லை. இதே போலதான் அந்த மரியாளை யோசேப்புக்காக நியமித்து விட்டார்கள். ஆனால் இப்பொழுது மரியாள் கர்ப்பவதியாய் இருக்கிறாள் உடனே ஆண்டவர் தம்முடைய தூதன் மூலமாக யோசேப்பை ஆண்டவர் நீ ஏற்றுக்கொள் என்று சொல்லி மரியாளை தள்ளிவிடாதே என்று சொல்லி ஆலோசனை சொன்ன உடனே யோசேப்பு அங்கே எதிர்க்கவே இல்லை, எதிர்கேள்வி கேட்கவே இல்லை. தேவதூதன் யோசேப்பினிடத்திலே கொடுக்கிற ஒவ்வொரு ஆலோசனையும் பாருங்களேன், எல்லா ஆலோசனைகளுக்கும் அந்த யோசேப்பு கேள்வி கேட்காமல் கீழ்ப்படிந்து கொண்டே இருந்தான். ஆண்டவர் சொல்லிட்டாரா நான் செய்வேன், ஆண்டவர் சொல்லிட்டாரா நான் கேள்வி கேட்க மாட்டேன். இன்றைக்கு இதைதான் கர்த்தர் நம்மிடத்திலும் எதிர்பார்க்கிறார். நீங்க மறுபடியுமாய் அப்போஸ்தலர் நடபடிகள் 8ஆம் அதிகாரத்துல பிலிப்பு என்னும் அந்த சுவிசேஷகனை குறித்து வாசிக்கிறோம். 29ஆம் 30ஆம் வசனங்களை பாருங்க. ஆவியானவர் பிலிப்பை நோக்கி, நீ போய் அந்த ரதத்துடனே சேர்ந்து கொள் என்று பிலிப்புடனே சொன்னார். பிலிப்பை பார்த்து சொல்றாரு, நீ போய் ரதத்துடனே சேர்ந்து கொள். அடுத்த வசனத்துல அப்பொழுது பிலிப்பு ஓடி போய் சேர்ந்து, பிலிப்பு ஓடி போய் ரதத்துல சேர்ந்துக்கிட்டான். என்ன ஆண்டவரே, ரதம் இவ்வளவு வேகமா வருது, குதிரை வண்டி இல்ல, அது ரதம். அப்போ 2-3 குதிரைகளை பூட்டி அந்த கந்தாகிய மந்திரி வந்திருக்கணும். அப்போ அந்த ரதத்துல ஓடி போய் ஏற முடியுமா? இந்த கேள்விலாம் கேட்கல. ஆண்டு நான் ஏறுறேன், அப்போ அந்த வண்டி நின்னா ஏறுறேன், இல்ல அவன் நின்னு இறங்குனா நான் ஏறுறேன், இல்ல அந்த ரதம் நின்னுச்சுன்னா நான் வேணா ஒரு அடையாளமா எடுத்துக்கிறேன் அப்படின்னு அவன் அடையாளத்தையும் கேட்கல, அல்லது தேவனை பார்த்து கேள்வியும் கேட்கல. ஏன் என்று சொல்லி அவன் ஆண்டவரை வினாவாமல் ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து பெற்றுக்கொண்ட வார்த்தையை உடனே இந்த பிலிப்பு நிறைவேற்றினதை நாம் பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பிலிப்பை போல கேள்வி கேட்காத சுவிசேஷகர்கள் இன்றைக்கு தேவை. அப்போஸ்தலனாகிய பவுலை போல கேள்வி கேட்காமல் நான் என்ன செய்யணும்னு சொல்லி கேட்டு ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிற அப்போஸ்தலர்கள் இன்றைக்கு தேவனுக்கு தேவை. இன்றைக்கு நீங்களும் நானும் அப்படி கேள்வி கேட்காம கீழ்ப்படுகிறோமா? எல்லாவற்றிலும் எத்தனை முறை ஆண்டவர்கிட்ட மறுபடியும் மறுபடியும் கேள்வி கேட்டு அவரை எத்தனை முறை ஏன் நான் தான் கிடைச்சனா, எனக்கு ஏன் சொன்னீங்க, அவங்களுக்கு ஏன் சொல்லலை, இப்படியெல்லாம் நம்ம கேள்வி கேட்டுட்டு உட்கார்ந்துருக்கிறோமா? ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்துல தன்னுடைய சொந்த குமாரனை கொண்டு போய் மோரியா தேசத்துல போய் கர்த்தர் காண்பிக்கிற அந்த மலையில பலி செலுத்த வேண்டும், அதுவும் தகன பலி செலுத்த வேண்டும் என்று ஆபிரகாமுக்கு சொன்னபோது ஆபிரகாம் கேள்வி கேட்கல. ஏன் ஆண்டவரே லோத்தை விட்டுட்டீங்க, என்னைய போய் இப்படி ஏன் நீங்க பண்றீங்க, எனக்கு இருக்கிறதே ஒரே பையன், இவனையும் நீங்க வந்து பலி கேட்கிறீங்களே. கேட்கவே இல்லை. கேள்வி கேட்காமல் கீழ்ப்படுகிற அந்த இருதயத்தை தான் கர்த்தர் இன்னைக்கு நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். பிரியமானவர்களே, கேள்வி கேட்கிறோமா? கேள்வி கேட்டா என்ன அர்த்தம் தெரியுமா? தேவனை நம்ம மட்டுப்படுத்துகிறோம். கேள்வி கேட்டா என்ன அர்த்தம் தெரியுமா? நம்முடைய சுய நீதியை நிலைநாட்ட முயற்சிக்கிறோம். கேள்வி கேட்பது என்பது தேவனை விசுவாசிக்கவில்லை என்ற அர்த்தம். தைரியமா இன்றைக்கு ஆண்டுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்வோம். கேள்வி கேட்க வேண்டாம். இதை தான் யோவான் சுவிசேஷம் 2ஆம் அதிகாரத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய தாயாகிய மரியாள் சொல்றதை நீங்க பாருங்க. அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள், அதன்படி செய்யுங்கள். 5வது வசனம் இயேசு சொல்லுகிறாரு, சாடியில தண்ணீரை நிரப்புங்க. எல்லாரும் கேட்டிருக்கலாம்ல, என்ன இயேசுவே திராட்சை ரசம் இல்லைன்னா தண்ணீரை நிரப்ப சொல்லுகிறீரே, கேள்வியே கேட்கவில்லை. என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். இன்னைக்கு நீங்களும் நானும் அப்படியே அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோமா? ஆண்டவரே நீங்க சொல்றீங்க, நான் செய்யறேன், நீங்க சொல்றதை நான் அப்படியே கேட்கிறேன்னு சொல்லுவோமா? யோவான் சுவிசேஷத்தின் 10ஆம் அதிகாரம் 27வது வசனம். இதை இந்த நாளுக்குரிய மனப்பாட வசனமாகவும் குறித்துக் கொள்ளுங்கள். யோவான் 10:27, என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது. என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது. ஆடு மேய்ப்பன் என்ன சொன்னாலும் கேட்கும். ஆடு கேள்வி கேட்காது. அதுக்கு தெரியும் என் மேய்ப்பர் சரியான பாதையில் என்னை நடத்துவார். அந்த மாதிரி பிரதான மேய்ப்பராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நீங்களும் நானும் கீழ்ப்படுகிற ஆடுகளாய் இருப்போம். அவர் கையுக்குள்ளான ஆடுகளா இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வாதமான நாளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ நாங்கள் உம்முடைய கரங்களில் எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தேவனே, நீ நல்லவர். எங்க வாழ்க்கையில நீங்க என்ன சொன்னாலும் கீழ்ப்படியணும்னு எங்களுக்கு சொல்லி கொடுக்குறீங்க. அதுவும் கேள்வி கேட்காம கீழ்ப்படியணும்னு நீங்க சொல்லி கொடுக்குறீங்க. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லாவற்றிலும் கீழ்ப்படிந்து நாங்கள் நடக்க, கீழ்ப்படிந்து நாங்கள் வாழ எங்களை அர்ப்பணித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து உம்முடைய நாம மகிமைப்படட்டும். இந்த நாட்களுக்கு வேண்டிய கிருபைகளை எங்களுக்கு தாங்க, இந்த நாட்களுக்கு வேண்டிய நன்மைகளை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். தொடர்ந்து நடத்துங்க அப்பா. எல்லா கன மகிம துதியையும் அப்பா ஒருவருக்கே நாங்கள் கொடுக்கிறோம். இரட்சகரும் மீட்பருமான இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய விங்ஸ் ஆஃப் விக்டரி வாழ்வாதார மையத்தின் மூலமாக வருகிற 7ஆம் தேதி, அதாவது திங்கட்கிழமை முதற்கொண்டு 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வரைக்கும் காலையில 9 மணி முதல் மாலை 4 மணி வரைக்கும் நம்முடைய விங்ஸ் ஆஃப் விக்டரி அலுவலகத்தில், அதாவது சென்னை விருகம்பாக்கத்தில் இருக்கிற நம்முடைய அலுவலகத்தில் வைத்து ஜூட் பேக் தைக்க சொல்லிக் கொடுக்க நாங்கள் பயிற்சிக்கு ஒழுங்கு செய்திருக்கிறோம். அதாவது சணல் நூலில் தைக்கிற ஒரு அழகான ஒரு பை. இது ரொம்ப முக்கியமாக இந்த நாட்கள் அதிக தேவைப்படுகின்ற ஒன்று. இது வாழ்வாதாரம் குன்றிய அல்லது விதவைகளாய் கைவிடப்பட்ட ஒரு நிலைமையில இருக்கிற சகோதரிகளுக்காக குறிப்பாக நாம் இதை ஒழுங்கு செய்திருக்கிறோம். எனவே இதை ரொம்ப நல்ல ரிசோர்ஸ்ட் பர்சன் தூத்துக்குடியிலிருந்து வந்து இங்கே நமக்கு சொல்லிக் கொடுக்க இருக்கிறாங்க. விஸ்வவாணி குட் சமாரிட்டன் என்ற அந்த இயக்கத்தோடு கூட இணைந்து நாம் இதை செய்ய போகிறோம். எனவே இந்த பயிற்சியில உங்களுக்கு தெரிந்த வாழ்வாதாரம் குன்றிய சகோதரிகள் இருந்தால் நீங்க அனுப்பி வைக்கலாம். பிரியமானவர்களே, அது மாத்திரமல்ல, குறிப்பாக அப்படி வருகிறவர்களுக்கு நல்ல தைக்க தெரிஞ்சவங்களா இருக்கணும். அவங்க அப்படி தச்சு அவங்க நல்லா பழகிட்டாங்கன்னா அவங்கள நாங்களே வேலைக்கு ஏற்று அவர்களுக்கு வேலை வாய்ப்பையும் வழங்குவதற்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்க. 2-3 நாட்கள் தான் இருக்கிறதுனால இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள நீங்களும் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு சொல்லி ஜனங்களை அனுப்ப நான் அன்போடு கேட்கிறேன். கொஞ்சம் பேருக்கு தான் அந்த ட்ரைனிங் ஒழுங்கு செய்திருக்கிறோம். எனவே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். God bless you.